என்ன வெளியே உட்காந்துருக்காரு? ஏங்க என்ன வந்து உள்ள கூட வராம எங்கன உட்காந்துருக்கீங்க?
இதை கொஞ்சம் பாரு.
ஏங்க இப்படி பண்ணாங்க? என்னாச்சு?
எனக்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியாமல் இருக்கு.
என்னங்க இப்படி சொல்றீங்க? கொஞ்சம் பேசி சரி பாத்தீங்களா?
ஐயோ, காலில் விழுகாத குறையா கேட்டேம்மா. ஆனால் ரோட்னு கூட பார்க்காம என்னை எப்படியெல்லாம் பேசுனாங்க தெரியுமா?
இப்ப என்னங்க பண்றது?
பப்பா மெது வந்து உட்காந்துருக்கீங்க. என்ன மெதுவா உங்களுக்கு திரும்புறீங்க? இன்னைக்கு என்னோட விளையாட வரேன்னு தானே சொன்னீங்க, வாங்க விளையாடுவோம்.
சும்மா போறீங்களாங்கிட்டு இருக்க பிரச்சனையில் இவர் வேற வந்துட்டாரு.
ஏங்க எங்கேயோ உள்ள கோவத்தை அவன் மேல காட்டுறீங்க? அவனுக்கு என்ன தெரியும்?
பின்ன என்ன, இருக்க பிரச்சனை நானே என்ன செய்யறேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் வேற விளையாட கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். சி.
பப்பா நீங்க கோபப்படலைன்னா நான் ஒன்று சொல்லவா?
சொல்லுங்க.
இதை புடிங்க பப்பா.
இதை ஏன் சச்சின் எனக்கு தாரீங்க?
நீங்க அன்னைக்கு சொன்னீங்களே.
சச்சின் இங்கே பாருங்க.
இதா?
ஏன் சச்சின் அப்படி சொல்றீங்க? நான் கொடுக்குற காசெல்லாம் சும்மா சும்மா செலவு பண்ணாமல் இதில் சேர்த்து வச்சிங்கன்னா ஒரு நாள் நமக்கு கஷ்டம் வரப்போ கண்டிப்பாக இது நமக்கு உதவும்.
இதை வச்சு உங்க பிரச்சனையை தீர்த்துங்க பப்பா.
சாரி சச்சின், கோவத்தில் திட்டிட்டேன்.
பரவாயில்ல பப்பா.